Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips.
வணக்கம், இது tamilvoice.com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் நரைமுடியை தங்க நிறமாக மாற்றும் எலுமிச்சை சாறு ஈஸி டிப்ஸ். அலுவலகத்தில் மற்றும் விசேஷங்களுக்கு நரைத்த முடியோடு போக முடியாது. அதே சமயம் கெமிக்கல் கலந்த டை உபயோகிக்கவும் மனமில்லை என்று நினைக்கிறீர்களா? கவலை வேண்டாம், இது எக்ஸ்க்ளூசிவ் சாய்ஸாகத்தான் இருக்கும். எலுமிச்சையை கொண்டு உங்கள் நரைத்த முடியை மாற்றலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட பிரவுன் அல்லது தங்க நிறத்தில் மாற்றலாம். தயாரிக்கும் முறை: எலுமிச்சை சாறு தேவையான அளவு, நீர் தேவையான அளவு, பட்டை பொடி 2 ஸ்பூன். முதலில் உங்கள் தலைமுடிக்கு தேவையான எலுமிச்சைகளை நன்றாக எடுத்து உருட்டிக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நிறைய எலுமிச்சை சாறு கிடைக்கும். பின் எலுமிச்சை சாறு எடுத்து வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போது ஒரு கப் நீரினை கொதிக்க வையுங்கள். பின்னர் அடுப்பை அணைத்து எலுமிச்சை சாறினை கொதிக்க வைத்த நீருடன் கலக்க வேண்டும். எலுமிச்சை சாறு மற்றும் நீரின் அளவு சமமாக இருக்க வேண்டும். இவற்றுள் பட்டை பொடியை கலக்குங்கள். இப்போது இந்த கலவையை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் தலைமுடி முழுவதும் ஸ்ப்ரே செய்யுங்கள். தலைமுடி முழுக்க நனைந்ததும் ஒரு சிறிய மெல்லிய துணியை கொண்டு மீதமுள்ள எலுமிச்சை சாறு கலவையை நனைத்து தலைமுடிகளில் ஸ்கேப்பிலிருந்து நுனி வரை தேயுங்கள். பின்னர் 1 மணி நேரம் சூரிய ஒளியில் அமருங்கள். அது காய்ந்ததும் நிறம் மாறும். இது ஓய்வான நேரத்தை தேர்ந்தெடுத்து செய்யுங்கள். காய்ந்த பின் மீண்டும் இந்த கலவையை தலையில் தேய்த்து மீண்டும் அரை மணி நேரம் சூரிய ஒளியில் அமருங்கள். இதன் பிறகு ஷாம்பு போட்டு குளிக்கவும். கண்டிஷனர் உபயோகப்படுத்துவது நல்லது. எலுமிச்சையின் அமிலத்தன்மை தலைமுடியில் இருக்கும். இவை முடியை மேலும் வறண்டு போக செய்யும். ஆகவே கண்டிஷனர் உபயோகித்தால் அது அமிலத்தன்மையை சமப்படுத்தும். பட்டை பொடி கூந்தலுக்கு பிரவுன் மற்றும் அடர் தங்க நிறத்தை தரும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் நரைமுடியை தங்க நிறமாக மாற்றும் எலுமிச்சை சாறு ஈஸி டிப்ஸ். மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.